அண்ணாமலையால் மொத்தமும் போச்சு, பறிபோகும் திமுக அமைச்சர்களின் பதவி. நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்ததையொட்டி தமிழகத்தில் எந்தெந்த தொகுதிகளில் பாஜக, திமுக, அதிமுக வெற்றி பெறும் என தமிழக அரசியல் களமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த நிலையில் ஜூன் 1ஆம் தேதி கடைசி கட்ட வாக்குப்பதிவு நடந்து முடிந்த அடுத்த நொடியிலிருந்தே தமிழக ஊடகங்கள் முதல் பல தேசிய ஊடகங்கள் வரை என தங்களது தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளை அடுத்தடுத்து வெளியிடத் தொடங்கியது. அவ்வாறு வெளியான கருத்து கணிப்பு முடிவானது திமுகவுக்கு பேரதிர்ச்சியை தரும் வகையில் அமைந்துள்ளது. பாஜக இதுவரை சந்தித்த எந்த தேர்தல்களிலும் இல்லாத அளவிற்கு தனது வாக்கு வங்கியை தமிழகத்தில் உயர்த்தி மேலும் பல தொகுதிகளில் வெற்றி கனியையும் பறிக்க இருப்பதாக இந்த கருத்து கணிப்பு முடிவானது உறுதிப்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் திமுக தலைமையில் Congress உள்ளிட்ட கட்சிகளின் இந்தியா கூட்டணியும், அதிமுக தலைமையில் ஒரு அணியும், பாஜக தனது தலைமையில் ஒரு கூட்டணியையும் அமைத்து களம் கண்டது. இதில் தற்போது வெளியான கருத்து கணிப்பு முடிவுகளின்படி திமுக தான் நினைத்ததை விட குறைந்த இடங்களை கைப்பற்ற வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் 2019 தேர்தலை விட கூடுதல் வாக்கு சதவிகிதத்தில் 40 தொகுதிகளிலும் திமுகவும் நமது கூட்டணி கட்சிகளும் தான் வெற்றி பெற வேண்டும் என்றும், அவ்வாறு இல்லாமல் ஓட்டுகள் குறைந்து தோல்வியடைந்தால் அந்தந்த தொகுதிகளின் அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் பதவி பறிக்கப்படும் என தேர்தலுக்கான மீட்டிங்கில் முதல்வர் ஸ்டாலின் திமுகவினரை பலமுறை எச்சரித்திருந்தார் என செய்திகள் வெளியானது. இருப்பினும் தமிழக பாஜக தலைவரான அண்ணாமலை களத்தில் இறங்கி மக்களோடு மக்களாக நின்று பல பிரச்சாரங்களை முன்னெடுத்து பாஜகவை வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு சென்றதால் திமுகவின் 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவில் மண்ணள்ளி போட்டிருக்கிறார் என்பது போன்று அமைந்துள்ளது இந்த கருத்து கணிப்பு முடிவுகள். பாஜக எந்த தேர்தல்களிலும் இல்லாத அளவில் 20 முதல் 25% வரை வாக்கு வங்கியை உயர்த்தி 3 முதல் 5 இடங்களை கைப்பற்றி இந்த தேர்தலில் சாதனை படைக்கும் என வெளியான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுதான் தற்போது திமுகவுக்கு பேரிடியாக அமைந்துள்ளது. அண்ணாமலையின் இந்த வளர்ச்சியால் தான் தற்போது திமுக எந்தெந்த இடங்களில் தோற்கிறதோ அந்தந்த தொகுதியில் உள்ள அமைச்சர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்களின் பதவி பறிபோக வாய்ப்புள்ளதாக திமுக வட்டாரங்கள் கூறி வருகின்றன. ஏற்கனவே அண்ணாமலை திமுகவின் பல அமைச்சர்களுக்கு ஆப்பு வைத்ததோடு தற்போதும் பல அமைச்சர்களின் பதவியை பறிக்க காரணமாகியுள்ளார் என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. முதலில் சொத்து குவிப்பு வழக்கில் மின்சாரத்துறை மற்றும் மதுவிலக்குத்துறை அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜியை சிறைக்கு அனுப்பியதிலிருந்து அமைச்சர் udhayanidhi stalin 30,000 கோடி ரூபாய் சொத்து குவித்து வைத்திருந்ததாக PTR பேசிய ஆடியோவை வெளியிட்டதிலிருந்து ஆவடி நாசர், மனோ தங்கராஜ் என பல அமைச்சர்களின் ஊழலை வெளிக்கொண்டு வந்தது என திமுகவையே ஒரு கலக்கு கலக்கியிருந்தார் அண்ணாமலை. அந்த வகையில் தற்போது தேர்தல் முடிவுகளால் திமுக அமைச்சர்களின் பதவியை காலி செய்ய அண்ணாமலை காரணமாக இருக்கப் போகிறார் என்கிறது அரசியல் வட்டாரங்கள்.